அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாடகை ஏழாயிரரூவா. லொக்கேஷன் வந்து மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும், நாராயணபுரம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வாடகை ஏழாயிரரூவா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். தண்ணி வசதி இருக்குது. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி மீட்ரு தான். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான் வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வீடு நார்மலான வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. ஓனர் நம்பர் நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். ஃபைனலாக ஆறாயிரரூவானா இந்த வீடை முடிச்சுக்கலாம்.